பாகிஸ்தான் இப்படி காட்டுறதுனால India மட்டும் அவங்களை அசிங்கப்படுத்தல, உலகமே அவங்களை அசிங்கப்படுத்துது. இன்ஃபேக்ட் Russia வை சேர்ந்த ஒரு யூடியூபர் வந்து ஒரு நிகழ்ச்சியில சொன்னாரு, நல்ல வேளை ஒலிம்பிக் எல்லாம் வந்து டிவியில டெலிகாஸ்ட் பண்றாங்க, இல்லைன்னா பாகிஸ்தான் எல்லா கேம்லயும் கோல்டு மெடல் நாங்க தான் ஜெயிச்சோம்னு சொல்லியிருப்பாங்கன்னு கலாச்சாரு. கிரீஸை சேர்ந்த ஒரு யூடியூபரும் இப்படிதான் கலாச்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு அசிங்கப்படுத்தியும் பாகிஸ்தான் ஓயாம இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் இப்படி காட்டுற ஒரு தடவை கூட ஜெயிக்கவே இல்லைங்க. இன்ஃபேக்ட் ராஃப் வந்து இப்படி காமிச்சு அந்த மேட்ச் India ட்ட செம அடி வாங்கினது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் அபிஷேக் சர்மா அடிச்ச அந்த ஒரு சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மோஸ் மிசைல் பாகிஸ்தான்ல போய் விழுந்த மாதிரியே இருந்துச்சு. ஆனா விமன் கிரிக்கெட்டர், பாகிஸ்தானோட விமன் கிரிக்கெட்டர் சித்ரா அமீனும் இதே மாதிரி ஒரு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சுட்டு இப்படி காமிச்சிருக்காங்க. India க்கு எதிரால இல்ல, சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக, அதுவும் பாகிஸ்தானோட ஹோம் பிச்சில் சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக ஒரு ஒன் டே மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சுட்டு இப்படி காமிச்சாங்க. சரி, அந்த மேட்சாவது ஜெயிச்சாங்களா? அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டாங்க. அந்த மேட்ச் மட்டும் இல்ல, அந்த சீரீஸே டூ ஜீரோன்னு பாகிஸ்தான் தோத்து போச்சு. சரி, இவங்களாச்சும் seniors. Under seventeen India versus Pakistan football மேட்சுங்க. அதுல இருக்கிற பாகிஸ்தான் பசங்க ஒரு கோலை போட்டுட்டு ராஃப் மாதிரி இப்படி பண்ணி காமிச்சிருக்காங்க. அதாவது ஜெட்டு விடுற மாதிரி பண்ணி காமிச்சிருக்காங்க. சின்ன பசங்க மனசுல எப்படி ஒரு விஷத்தை விதைச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கப்புறம் எவனா ஒருத்தன் பாகிஸ்தான் மக்கள்லாம் அப்பாவின்னு சொல்லிட்டு வாங்க, சரி அப்படி பண்ணி அந்த மேட்சாவது ஜெயிச்சாங்களான்னா அதுவும் இல்லை. நம்ம இந்தியன் அண்டர் செவன்டீன் பசங்க வந்து தீயா விளையாடி த்ரீ டூன்னு பாகிஸ்தானை தோக்கடிச்சிட்டாங்க. ஸோ மென்ஸ் கிரிக்கெட்லையும் ஜெயிக்கல, விமன்ஸ் கிரிக்கெட்லையும் ஜெயிக்கல, ஃபுட்பால்லையும் ஜெயிக்கிறது இல்லை, வாரில் ஜெயிக்கிறதே இல்லை. ஆனா பந்தா பண்றதும் பொய் சொல்றதும் இப்படி காமிக்கிறத மட்டும் நிறுத்தலை. ஸோ இனிமே நாம என்ன பண்ணணும்? இப்படி காட்டணும்.